தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வந்துள்ள பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் சத்தியம் தொலைக்காட்சிக்கு வழங்கிய பிரத்யேக பேட்டியை காணலாம்.
மொத்தம் வந்து ஒரு ஆயிரம் பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தி இருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா என்க்ளோஷர் மூலியமாக அஞ்சாயிரம் பேர் மட்டும்தான் கியூஆர் கோடோட அனுப்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் தண்ணி, toilet facility, first aid, fire எல்லாமே நம்ம வந்து பண்ணியிருக்கோம் உள்ள.
தமிழகத்திலேருந்து நிறைய பேர் அங்கங்கே வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்குலாம் என்ன சொல்ல வரும்?
இல்லை, யாரும் வந்து பாஸ் இல்லாதவர்கள் வந்து ஏமாற வேண்டாம். ஏன்னா உள்ளே வந்து பாஸ் இல்லாமல் அலோவ் பண்ண மாட்டோம். அதனால் வந்து அவங்கள வந்து நம்ம அங்கே அறிவுறுத்தி நம்ம திருப்பி அனுப்பிட்டு இருக்கோம்.
உள்ள எப்படி சார் பாதுகாப்பு வசதியெல்லாம் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் உள்ள?
முழுமையான பாதுகாப்பு கொடுத்துருக்கோம். கமாண்டோ பாதுகாப்பை வந்து நாற்பது பேர் வந்து ஈடு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியிருக்கோம்.
டைமிங் சார் நம்மளுக்கு இப்போ எத்தனை மணிக்கு வர்றதா ரெடி பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் ஒரு பத்தரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் ஃபங்க்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஐயா, எங்களோட என்ன கருத்து ஐயானா, எங்களுக்கு வந்து ஆறரை மணிக்கு டைம் சொன்னாங்க. அதே மாதிரி விஷயம் என்னென்னா, எல்லா இன்ஃப்ளூயன்ஸும் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பாஸுக்கு ரெண்டு பேருன்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் தொகுதியிலேருந்து என்ன பண்ணிட்டோம், சரி கொடுத்துட்டு சரி எல்லோரும் வரணும்னு தான் ஒரு ஆளுக்கு ரெண்டு பாஸுன்றப்ப எல்லோரும் கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ நான் இருபது டிக்கெட் வாங்கினவங்க, இருபது பாஸ் வாங்கினவங்களாம் இப்போ நாற்பது பேர் கூட்டு வந்துடுறாங்க. அவங்களாம் உள்ளே விட மாட்டேன்றாங்க. இப்போ நாங்களும் நிற்க வைக்கிறாங்க. இப்போ நிற்க வைக்கிறவங்களையும் உள்ளே விட்டா கூட பரவாயில்ல, நாங்கள் உள்ளே போயிடுவோம். எங்களையும் நிற்க வச்சுட்டு இப்போ எவ்வளோ கூட்டமாக இருக்குது, என்ன நடக்க போகுதுன்னு தெரில, ஒன்றுமே நியூஸும் தெரியல. யாராவது ஏதாவது சொல்லுங்கள்.
சரி, மக்கள் கூடுறதுக்கு உள்ள போதுமான இடம் வசதி இருக்குதா? மேலே நாளை கொஞ்சம் தூக்கிங்க.
ஐயா, அதெல்லாம் தாராளமாகவே இருக்குது. பத்தாயிரம் பேர் பாஞ்சாயிரம் பேரே போகலாம். ஐயாயிரம் பேருன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பத்தாயிரம் பேருக்கு இப்போ அளவுக்கு இடம் இருக்குது. இடம் வசதியெல்லாம் பிரச்சனை கிடையாது பாண்டிச்சேரியில். அதுவும் இங்கே வந்து பிரச்சனையே கிடையாது. அது
இந்த மாநாடு நடத்துறதுக்கு போ பாதுகாப்பு பாதுகாப்பு எப்படி இருக்கு?
பாதுகாப்புலாம் வந்து ஐயா நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டில் வந்து போலீஸ் பாதுகாப்பு கொஞ்சம் இருக்குது, பட் கம்மி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நாலாயிரம் போலீஸ் இருக்காங்க. அது அதே மாதிரி பாதுகாப்புலாம் வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. உள்ள சேஃப்டி தென் வாட்ரு எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க சூப்பராக, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ன கரண்ட்டாக தான்
இந்த மாநாடு பற்றி நீங்கள் உங்களோட உற்சாகம் எப்படி இருக்கீங்க?
உற்சாகமாக அது வந்து எப்படி அது சொல்ல வார்த்தையே கிடையாது, வார்த்தையே கிடையாது.
அதை சொல்ல வார்த்தையே இல்லை, வார்த்தையே இல்லை எங்களுக்கு. தளபதியை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்து நாலு மணிலேருந்து இங்கே நாங்கள் வெயிட் பண்ண இருக்கிறோம்.
தளபதியை பார்க்க தான் இவ்வளோமே நான் ஐயா, நான் கோயிலெல்லாம் காலைல கூட ஏஞ்சது கிடையாது. இப்போ நாங்கள் கோயில் தரிசனம் மாதிரி காலைல ஏஞ்சி குளிச்சு கிழிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறோம்.
எங்கள் தலைவர் தான் எங்களுக்கு சாமியே.
நாங்கள் எப்படா பத்து மணி ஆகும் ஒம்பதரை மணி ஆகும்னு வெயிட் பண்ணுகிறோம். ஆனால் இப்போ ஒம்பது அதுவும் உள்ளே விடுவாங்களா கூட தெரியாமல் இருக்கேன் ஐயா.
ஏன்னா இந்த க்ரௌடை வந்து ஃபஸ்ட்டு.
மாநாடு ஏற்பாடு பற்றி உங்களோட மதிப்பீடு, அதாவது உங்களோட கருத்து என்ன?
என்ன கருத்து சொல்கிறதுனா என்ன சொல்கிறீங்க?
இந்த இந்த மாநாடு வந்து பேசுகிறாருல, அதை பற்றி உங்களோட ஆ
மாநாடு இல்லை, இது பொதுக்கூட்டம் தானே. மாநாடுனா அப்புறம் இது ஒரு பெரிய விஷயமா ஆக்குவீங்க, அது தேவையில்லாத விஷயம். இது வந்து பொதுக்கூட்டம், மக்களை சந்திக்க தான் வராப்புல பாண்டிச்சேரிக்கு முத முறையாக வந்து அரசியலில் வந்து. ஸோ நாங்கள் ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான்ன்றது நாங்களே நிச்சயம் பண்ணிட்டோம்.
அது கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு மாநாடாக இப்போ தான் வந்து விஜய் சார் ஃபஸ்ட்டு பண்ணுறாரு. அது எங்கள் பாண்டிச்சேரியில் நடக்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை இதோட வெற்றியை தொடர்ந்து தான் வந்து அவர் வந்து மற்ற மாநிலங்களில் நடத்தும் போது அவருக்கு ரொம்ப ஈஸியாகவும் ஆகிடும். இப்போ நான் ரசிகர்கள்ட்டலாம் சொல்கிறது என்னென்னா, இந்த மாநாடை அவருக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் சிறப்பாக செஞ்சிட்டோம்னா அவர் மேலும் மேலும் நிறைய இடங்களில் மாநாடு நடத்துறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் நாங்கள் பாண்டிச்சேரி மக்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவரோட மாநாடு சிறப்பாக நடக்கிறதுக்கு எல்லா வழியிலும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
மக்கள் கூடுவது போதுமான.
இட வசதி இருக்கா இங்க?
அதாவது இப்போ ஐயாயிரம் பேர் அவங்க பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பேர் கூட நிற்கலாம். அந்த அளவு ஒரு பெரிய இடம் இது. அதனால் தாராளமாக ஐயாயிரம் பேர் ஃப்ரீயாகவே நிற்கலாம், எந்த ஒரு இதுவும் இருக்காது.
பொதுக்கூட்டம் நடத்த போதுமான பாதுகாப்பு ஏற்பாடு இருக்குல்ல, அது எப்படி இருக்கு? இப்படி இருக்கு கரெக்டாக?
அது வந்து போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா நேற்று காலையிலேருந்தே இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்லே வச்சுருக்கிறாங்க. எந்த ஒரு இதுவும் அனஷ்மாக எதுவும் பண்ண முடியாத அளவு பாதுகாப்பு பக்காவாக இருக்குது.
மா- மாநாடு பாதுகாப்பு பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? அதாவது மாநாடு பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
அதாவது ஒரு ச தலைவர் வந்து தன்னுடைய கருத்தை வந்து சொல்லணும் மக்கள்கிட்ட அப்படின்னா இந்த மாதிரி மாநாடு பொதுக்கூட்டத்தின் மூலியமாக தான் சொல்ல முடியும். ஸோ இந்த மாநாடுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய இதாக இருக்கும்.
இந்த விஜய் மாநாட்டு பத்தி உங்களுடைய அதை உற்சாகமா எப்படி இருக்கீங்க?
அதை வந்து சொல்லணும்னா வந்து மாநாடே வந்து க சாரே பத்தரை மணி தான் வருவாங்க. ஆனால் எங்கள் தொண்டர்களோ நாங்களோ வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே இருக்கிறோம். சில பேர் வந்து நேற்று நைட்லேருந்தே வந்துட்டாங்க. இதுதான் எங்களுடைய உற்சாகம்.